பேபி
ஆ பேபி ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். என்ன பண்ணுறீங்க?
சப்பாத்தி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். சப்பாத்தி
ஓஹோ, இன்னைக்கு நைட்டு சப்பாத்தியா?
எதுக்கு சொல்லு?
எதுக்கு சாப்பிடுத்தேன்? ஆ
நான் டயட்ல இருக்கேன், ஸ்லிம் ஆகுறதுக்கு.
அப்படியா? சோறு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இல்லை சப்பாத்தி சாப்பிட்டதுக்கு அப்புறம் சோறா?
நீயே சொல்லு, எதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
நீ சாப்பிடவே வேணாம்.
கொஞ்சோண்டு சோறு, இவ்வளோண்டு சோறு, ஒரு நாலு அஞ்சு சப்பாத்தி ஒரு நைட்டுக்கு போதும்.
ஆ அப்படியா? இதுதான் டைட்டா?
ஆமா, வெயிட் வந்து சீக்கிரத்துல குறைஞ்சிரும். என்னோட டயட்டு தான்.
உன் வெயிட்டுக்கு அதுவே ஜாஸ்தி தான் டைட்டுக்கு.
ஆமா மக்களே, எங்களோட நைட்டு டின்னர் வந்துட்டு சப்பாத்தி.
சரி.
பேபி உங்களுக்கு சைடிஷ் வந்து சொல்ல நீ சாக்காயிடக்கூடாது.
ஆ
முள்ளங்கி சாம்பார் இருக்கு, சாப்பிட்டுக்கிறியா?
ஆ முள்ளங்கி சாம்பாரா?
ஆ
சப்பாத்திக்கு யாராவது முள்ளங்கி சாப்பாடு?
நீ தான் சாம்பார்லாம் வச்சு சாப்பிடுவே, ஜீனி வச்சு சாப்பிட்டுக்கோ.
முன்னாடியே சொல்லியிருந்தா ஜாம் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன். ஜாம்.
ஆமா, நீ தான் ஒரு ஜாம் மன்னனாச்சே. அதனால வந்து சரி போய் நம்ம ஜீனி வச்சுக்கிறோம், இல்லைன்னா முள்ளங்கி சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கோ.
இது என்னடி சப்பாத்தி தான் தண்ணி போட்டிருக்க?
சப்பாத்தி அப்புறம் இவ்வளோ பெருசா இல்லைன்னா பின்ன எப்படி ரொட்டி மாதிரியா குட்டி குட்டியாவா போட முடியும்?
நீ நீ சுடு, அது சப்பாத்தியா இல்லை ரொட்டியான்னு நான் சொல்கிறேன், சரியா? அது திண்டு பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும் அது என்னதுன்னு.
உனக்கு கிடையாது, உனக்கு நீ நைட்டு சாப்பாடு கட்டு.
எவ்வளோ பெருசு. அப்படியா?
ஏய், இது ஃபுல்லா வந்துட்டு பத்து ஒரு நாலஞ்சு சுட்டு வச்சிருக்கேன்.
சுட்டு வச்சிருக்கியா? அதுக்குள்ளேயுமா?
இல்ல தேய்ச்சி வச்சிருக்கேன்.
பூரியே போட மாட்டேற, எப்போ பார்த்தாலும் சப்பாத்தியே போடுற. ஏண்டி குந்தாணி?
பூரி காலையில போடணும். பூரிக்கு வந்துட்டு என்ன வேணும்?
ஆ ஆ பூரினா அதிகமாக சாப்பிட முடியாதுல்ல டைட்டில் இருக்கிறவங்க.
நைட்டு வந்து பூரி சாப் ஏய் பூரி பூரி என்னால ரெண்டுக்கு மேல சாப்பிட முடியாது.
ஆ என்ன பலகாரம்?
சப்பாத்தி தான் நாலஞ்சு சாப்பிட்டுருவேன்.
ஆ நீ தானே குந்தாணி.
என்ன குந்தாணி குந்தாணிங்கிற?
சரி ஓகே மக்களே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
மக்களே, இதான் வந்துட்டு எங்களோட நைட்டு சாப்பாடு. என்னோட டின்னரோட டின்னர் டைட் எப்படி, அந்த அந்த அளவுகள்லாம் எப்படி கரெக்டா ஓகேவா இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கணுமா அப்படின்னு
ஏண்டி என்ன உனக்கு ஆயில் வாங்கி கொடுத்தா தேங்காய் எண்ணெய் அதை தலையில தேய்க்கிறத விட்டுட்டு மூஞ்சி புல்லாம் தேய்ச்சி வச்சிருக்க. மூஞ்சி புல்லாம் எண்ணெயா இருக்கு, என்ன வடியுது?
எல்லாரும் கேட்பீங்கல்ல என்னோட அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு. இது என்ன காரணம்? இதுதான் என்னோட அழகின் ரகசியம். கோகனட் எண்ணெய் வந்துட்டு கோகனட் எண்ணெய் வந்துட்டு மூஞ்சில அப்பி வச்சிருக்கேன்.
மேக்கப் இல்லாத மூஞ்சி.
இல்ல மக்களே, தலையில தேய்ச்சது மண்டையில மூஞ்சில இறங்கி போயிருக்கு.
ஓ my God, அந்த அளவுக்கு தலையில தேய்ச்சிருக்க என்ன மூஞ்சிக்கு வர்ற வர்றதுக்கு. ஆ
ஓகே, அவ்வளவுதான்.
ஓகே மக்களே, பாய், குட் நைட்.
பாய். நாங்க நைட்டு சாப்பிட்டு படுக்க போறோம். நீங்களும் சாப்பிட்டு படுங்க.
சாப்பிட்டா படுக்கத்தே வேணும், அப்புறம் நடந்தா போக.